ஹாய் ஆல், இன்றைக்கி நாம் கீ ரைஸும் எறா அவரைக்காய் வச்சு எப்படி கிரேவி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல 2 டம்ளர் பாஸ்மதி ரைஸ் எடுத்து நம்ம ஊற வச்சுக்குவோம். ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊறினா அது நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து நம்ம கீ ரைஸ்க்கு தேவையானது ஒரு 3 பச்சை மிளகா, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு 2 வெங்காயம். ஃபஸ்ட்டு வந்து கரம் மசாலா ஐட்டம்ஸ் எல்லாம் வந்து எண்ணெய் ஒரு ஸ்பூன்லேயும் நெய் ஒரு 1.5 ஸ்பூன்லேயும் போட்டு வதக்கிட்டு, அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வெங்காயம் போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் கருவேப்பிலையும் பச்சை மிளகாவும் போட்டு வதக்கிட்டு நம்ம ஊற வச்சுருக்க ரைஸை சேர்த்துட்டு உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டு நம்ம வந்து இப்போ 2 டம்ளர் ரைஸ் எடுத்துருக்கோமோ அதுக்கு வந்து 4 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டு நம்ம வந்து மூடி வச்சிட வேண்டியது தான். இது வந்து கீ ரைஸ்க்கு உண்டானது. இதில் வேறு எதுவும் ரொம்ப ஆட் பண்ண வேணாம். இது கொஞ்சம் ப்ளெயினாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஸோ இது வந்து வேக வச்சுட்டு கடைசியாக வெந்ததுக்கப்புறம் கடைசியில் வந்து நம்ம இந்த ஒரு ஸ்பூன் நெய்யில் வந்து முந்திரி பருப்பு வந்து ஃப்ரை பண்ணி அது மேலே போட்டுவிடும். ஏன்னா முன்னாடியே போட்டுட்டா முந்திரி பருப்பு நமுத்துரும். அதனால் அதை வந்து கடைசியாக ஆட் பண்ணிட்டா நம்ம கீ ரைஸ் ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து எறா கிரேவிக்கு என்ன செய்யலான்னு பார்க்கலாம். கொஞ்சோண்டு எறா எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் 1, தக்காளி 1, பூண்டை வந்து நல்லா தட்டி எடுத்துக்கலாம். அப்புறம் அவரைக்காவை க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட்டு வாணலில் வந்து எண்ணெயில் பூண்டு தட்டின பூண்டை போட்டுட்டு வெங்காயத்தை போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் அவரைக்காவையும் ஆட் பண்ணிக்குவோம். அவரைக்காய் ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஒரு 1.5 ஸ்பூனு குழம்பு மிளகாத்தூள் இல்லை அதை போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூனு கரம் மசாலையும் ஆட் பண்ணிக்குவோம். அது கூட வந்து இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துட்டு நம்ம எறாவையும் சேர்த்துக்குவோம். எறா வந்து ஃப்ரோசனாக இருக்கிறதுனால கொஞ்சம் நேரம் ஆகும் வேகிறதுக்கு. அது கூட வந்து நம்ம தண்ணி வேண்டிய அளவு தண்ணியும் உப்பும் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுட்டா நம்ம கிரேவி தயாராகிடும். அது இப்போ வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் அது அப்படியே கொதிக்க வேண்டியதுதான். இப்போ நம்ம கிரேவி ரெடி. இது ரெண்டும் செம்மையான காம்பினேஷன். ட்ரை பண்ணி பாருங்கள். இது Lunch Box கூட நம்ம பேக் பண்ணி கொடுக்கலாம். நல்ல காம்பினேஷன். ட்ரை பண்ணுங்கள். பாய்.